சந்தோஷம். மனித வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது. அது பணக்காரனாகட்டும், ஏழ்மையாகட்டும், நடுத்தர குடும்பமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதன் அடிப்படையில் இந்த உடலை இயக்குவதற்கு, இந்த பிரபஞ்சத்தில் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு அடிப்படை தேவைகள் தேவைப்படுகிறது. உடல் நலம், மனநலம், ஆன்மீக நலம், சமூக நலம் என்கிறார்கள். உடல் நலத்தோடு இந்த வாழ்க்கை பயணம் தொடங்க வேண்டும். மனம் மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கை பயணம் தொடங்க வேண்டும். நம்மை சுற்றி சார்ந்தவர்களோடு மகிழ்ச்சியாக இருக்க இந்த வாழ்க்கை பயணம் தொடங்க வேண்டும். இதை தாண்டி இறைநிலை என்ற பயபக்தியோடு, அந்த பயபக்தியோடு இந்த வாழ்க்கை பயணம் தொடங்க வேண்டும். இதுதான் மனித வாழ்க்கையின் அற்புதமான களம் என்று சொல்கிறார்கள். எப்பொழுதும் மனிதன் ஏற்றத்தாழ்வுகள் மனித வாழ்க்கையில் உண்டு. அது எல்லா சூழ்நிலையும் உண்டு. அது மிகப்பெரிய பணக்காரனாகட்டும், மிகப்பெரிய ஏழையாகட்டும், நடுத்தர குடும்பமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால் கூட இந்த உடல் என்ற இந்த சரியான பாதையை நீ முழுமையாக கவனித்து ஆக வேண்டும். எனவே உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், மனம் ஆரோக்கிய மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், உன்னை சார்ந்தவர்களோடு மகிழ்ச்சி வைப்பதற்குண்டான மனநிலை உருவாக்க வேண்டும். இது தாண்டி எல்லா வல்ல இறையருளும் குருவருளும் துணை புரிய வேண்டும். இதன் அடிப்படையில் வாழ்க்கை நகர்த்தினால் வாழ்க்கை ஒரு பொக்கிஷம். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.